இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ சரியா ஸ்கெட்ச் போட்டு நம்ம பைரவியை சிக்க வச்சுட்டாங்க. அதே சமயம் நம்ம கௌதம் வந்துட்டு பைரவி மேல ஏற்கனவே பயங்கர காண்டில் இருந்துட்டு இருக்காரு. அதுவும் அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத தொலைவுல மட்டும் பார்த்துட்டு இப்போ பைரவி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா வந்து என் மேல பாசமா இருந்தாங்களோ இல்லையோ, ஆனா இப்போ இந்த ஒரு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கொல்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி, அதாவது இந்த சொத்து சாம்ராஜ்யம் அது மட்டும் இல்லாம அவங்களோட சுயமரியாதை இது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னையே கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அதுக்காக நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அதே சமயம் நம்ம இலக்கியா இருந்துட்டு எப்படியோ ஒரு வழியா கௌதம கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் அந்த ஏசிபி அவங்களோட டீம் மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடியை அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அந்த ரவுடி வாயால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவியோட பேரை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அட்டெம்ப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது, நம்ம கௌதம கொல்ல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பைரவி தான், அவங்க தான் பணம் கொடுத்து கௌதம கொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொன்னதுக்கு அப்புறமா போலீஸ் படையோட இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்று கடைசியில கௌதமோட ஒரு இதால வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌதமே சொல்லிடுறாங்க, அவங்க எனக்கு அம்மாவும் கிடையாது, நான் உங்களுக்கு பிள்ளையும் கிடையாது, நீங்க அரெஸ்ட் பண்றதுன்னா அரெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இப்போ போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை கைது பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்அப்ல வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த பைரவிக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு பைரவி கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுசா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதையும் தாண்டி இன்னொரு ஒரு சிறப்பான விஷயத்த இந்த அஞ்சலி வந்து பண்றா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியாவையும் கௌதமையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இலக்கியா இருந்துட்டு இவ்வளோ கான்பிடென்ட்டோட சொல்றா, நம்ம இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் கௌதம கன்வின்ஸ் பண்ணி இந்த வீட்லயே நிரந்தரமா தங்க வச்சிருவா. அதனால முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கும், அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி மேல கோவமா இருக்காங்க. அதே சமயம் இப்போ பைரவியை ஜெயிலுக்கு மட்டும் கௌதம் அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி வந்து கௌதம் மேல கோவப்படுறது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம நினைக்காத காரியங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு பிளானையும் எக்ஸிக்யூட் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது போலீஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரவுடி சிக்கியிருக்கான் இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி அந்த போலீஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பைரவியை பத்தி வந்து சொல்ல சொல்றாங்க. அதாவது பைரவி தான் இது எல்லாத்தையுமே பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு நேரா வந்தவங்க சாட்சி இருக்கு, ஆதாரம் இருக்கு, இதுக்கப்புறம் வேற எதுவுமே தேவை கிடையாது, நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க கௌதம், உங்களை பத்தி எனக்கு எப்ப வந்து தெரியும், அதாவது நீங்க என்னோட ஃப்ரெண்டு, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல நினைச்சிருக்காங்க, அதுவும் உங்க குடும்பத்துல இருக்கவங்களே, நீங்க சொன்னீங்கன்னா இப்போவே அரெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி, பைரவியா இப்படி பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமே அப்படி சொன்னதுனால நம்ம பைரவி அங்க எந்த ஒரு ஆர்கியூமெண்ட் பண்றதுமே கிடையாது. ஏன்னா கௌதம் மேல அவ்வளோ பாசம் அவ்வளோ அன்பு வந்து பார்த்தீங்கன்னா பைரவி வச்சிருக்காங்க.
அதையும் தாண்டி நம்ம கௌதம் வந்துட்டு இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ற ஒரு வே வேதனையோடய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போயிடுறாங்க. லாக்அப்லேயும் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியா மட்டும் இது எதுக்குமே பைரவி காரணம் கிடையாது அப்படின்றத ஒன்றை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நிரூபிக்கிறதா எப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி இந்த பைரவியை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு கூட தயங்க மாட்டாளா தயங்குவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.